Dollar city நேயர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதாவதுங்க, இது வழக்கமாக இப்போ இல்லை, ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியும் சரி, இனி வரப்போகிற இன்னொரு நூறு ஆண்டுகளுக்கு அப்புறமும் சரி, பொதுவாக எப்போவுமே ஒரு சொல் வந்து நிரந்தரமாக இருக்கும். எப்படின்னா, இனி இப்போல்லாம் தொழில் பண்ண முடியாதுங்க, ரொம்ப கஷ்டம், ரொம்ப டஃப்பாக இருக்குது, மிந்தி மாதிரி இல்லை, இப்போ ஆட்கள் சரியில்லை, சூழ்நிலைகள் சரியில்லை, ஆட்சிகள் சரியில்லை, உழைப்பாளிகள் சரியில்லை அப்படிங்கிறது வந்து இது மாத்திரம் மாறாமல் எப்பவும் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் மாற்றம்ங்கிறது ஒன்று வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. அதனால் அதை வந்து நம்புகிறவங்க வந்து தோக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதை கேட்டும் கேட்காமல் அதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்காம போகணும். அதாவது எப்போ பார்த்தாலுமே இதே இந்த நான் வந்து கிட்டத்தட்ட நைன்டிஸில் தொழில் ஸ்டார்ட் பண்ண வந்தேன். அப்போ என்கிட்ட எல்லோரும் சுற்றி இருக்கவங்க சொன்னது, இப்போல்லாம் ரொம்ப டஃப்புங்க, மிந்தி மாதிரி கிடையாது, இப்போ எந்த தொழிலும் யாரும் பண்ண முடியாதுன்னாங்க. ஸோ அதை நான் நம்பலை. அதை பார்த்தீங்கன்னா உண்மை என்னென்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து வந்து உலகம் வளர்ச்சியை நோக்கி போய்கிட்டே இருக்குது, வளர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. எந்த ஃபீல்ட்லேயும் வந்து அதாவது தகுதி உள்ளது வளர்ந்துக்கிட்டே இருக்குது, தகுதி இல்லாதது கீழே போய்கிட்டே இருக்கும். ஒருவேளை மிந்தி வந்து ஒரு பாலை வந்து த சைக்கிள் வண்டியில் வந்து ஒருத்தர் கொண்டாந்து விற்றுக்கிட்டு இருந்தார், அந்த தொழில் இல்லாமல் அழிஞ்சு போச்சுது. ஆனால் அது வந்து அதுக்காக பால் தொழில் அழியலை. என்ன ஆயிருக்குன்னா, இப்போ வந்து பாக்கெட்டை போட்டு விட்டு வேனில் கொண்டாந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்குது. அப்படி ஒவ்வொரு தொழிலும் அழிஞ்ச தொழில்கள் தன்னை மாற்றுறதுக்கு தயாராக இல்லாததோ டெக்னாலஜியை உள்ளே ஏற்றுக்கிறாத தான் அழிஞ்சிருக்கும். ஏன்னா சின்ன பிள்ளைகள் வரும்போது பார்த்திங்கன்னா தயிரெல்லாம் எங்கள் ஊரில் தலை மா தலையில் வச்சு ஒரு பாட்டியம்மா கொண்டாந்து தயிர் விற்றுக்கிட்டு இருந்தாங்க. அந்த தொழில் இங்கே அழிஞ்சு போச்சுது. அதுக்காக தயிர் த தயிரோட இண்டஸ்ட்ரி அழியலை. ஸோ அதை நம்ம உண்மைன்னு நம்பவும் வேண்டாம், அதை ஏற்றுக்கிட வேண்டாம். அதே மாதிரி இப்போ இப்பவும் சொல்லுவாங்க, அடுத்த வருஷமும் சொல்லுவாங்க, இன்னொரு அஞ்சு ஆண்டு கழித்தும் சொல்வார்கள், இனிமேல் தொழில் பண்ண முடியாதுங்க, தொழிலாக நலிவு அடைஞ்சிட்டுன்னு. ஆனால் நீங்கள் அந்த டேட்டாஸை போய் பாருங்கள், ஒவ்வொரு வருஷமும் அதோடைய வளர்ச்சி வந்து அதாவது நம்ப முடியாத அளவுக்கு வளர்ச்சி போய்கிட்டு இருக்குது. ஒரு ஊரோடைய வளர்ச்சி பெருசாக இருக்குது, ரோடோடைய வளர்ச்சி பெருசாக இருக்குது. அதனால் ஒரு தொழில் செஞ்சு முன்னேறணும்னு ஒருத்தருக்கு ஒரு எண்ணம் வரும்போது மனசில் வந்து இந்த கெட்டதை பற்றி சொல்கிறாங்க இல்லைங்களா, உங்களுக்கு நம்பிக்கை நடக்க இல்லை, நடக்காத ஒரு பொய்யை கருத்தை சொல்லி நூறு பேரை வச்சு சொல்லும்போது பொய் வந்து உண்மை மாதிரி தெரியும். ஜெயிக்கிற நூறு பேர் இந்த ஃபீல்டுக்குள்ளே வர மாட்டாங்க. நான் தொண்ணூறுலேருந்து இது வரைக்கும் சொல்லிட்டு இருக்கேன், தொழில் நல்லா வளர்ந்துக்கிட்டே இருக்குது, ஒவ்வொரு வருஷமும் அது டபுள் ஆகுது, ட்ரிபிள் ஆகுதுன்னு தான் சொல்கிறோம். அது உண்மை. நான் என்றைக்கு என் திறமையை நான் வளர்க்காம அப்படியே உட்காந்துக்கிட்டு இருந்தோம்னா நானும் சொல்லிடுவேன், இப்போல்லாம் தொழில் பண்ண முடியாதுங்கன்னு சொல்லுவோம். அது வந்து எனக்கு தான் இப்போ உண்மையாக இருக்கும். ஆனால் அது வந்து பொதுவில் உண்மை கிடையாது. அதனால் தொழில் தொடங்குறதுக்குன்னு இன்று இல்லை நாளை இல்லை, எப்பொழுதுமே சிறந்த காலம் எல்லாத்துக்கும். அதனால் ஒரு தொழில் நம்பிக்கையோட திறமையை வளர்த்துக்கிட்டு மக்களுக்கு சேவை செய்ய, தொழிலுங்கிறது வந்துங்க உங்களுடைய வருமானத்துக்காக உள்ள வேணும்னு போனீங்கன்னா தோல்வி அடைகிறது வாய்ப்பு அதிகம். இந்த தொழிலுங்கிறது மற்றவருடைய தேவைகளை நான் எப்படி பூர்த்தி செய்வேன் அப்படின்னு நினச்சிட்டு உள்ளே போனீங்கன்னா அங்கே வந்து தோல்வியே கிடையாது. நான் மற்றவருடைய திறமையை தேவையை பூர்த்தி செய்ய போகிறோம்ட்டு உங்களுக்கு திறமையெல்லாம் போய் நின்னீங்கனாலும் தோற்று போயிருங்க. முதல் பட்டம் உங்களுடைய திறமையை வளர்க்குறதுக்குள்ள வழிமுறைகளை தெரிஞ்சுக்கோங்க.
எப்படி பண்ணால் அந்த தொழில் வந்து நம்ம பண்ணுறது மற்றவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கணும். ஒரு இதை நம்ம தெளிவாக வச்சுக்கணும் வேண்டியிருக்குது. அதாவது நான் என்னுடைய பொருட்களை விற்கக்கூடாது, அவங்களுக்கு தேவையான பயன் உள்ளதை நான் கொடுக்கணும். நான் என் பொருளை விற்று லாபம் எனக்கு வேணும் அப்படின்னு யோசித்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த பொருள் அவங்களுக்கு பயன் இல்லாமல் இருந்துச்சுன்னா அது வளராது. நான் என்னுடைய பொருளாக இருக்கலாம், ஆனால் அது உண்மையாக பொருளாக இருக்கக்கூடாது. அவங்களுக்கு போய் சேரும்போது அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை இல்லை அவங்களுடைய வசதிகளை அவங்களுக்கு தேவையானதை வளர்க்கக்கூடியதாக வளர்கிறதுக்கு உதவியாக இருந்துச்சுன்னா என்னுடைய தொழில் வளரும். இல்லை என்ன தான் வளர்க்கும், அவங்களுக்கு அது நட்டம் வந்துன்னா அந்த தொழில் அழிந்துவிடும். ஆனால் தொழில் தொடங்க விருப்பம் உள்ளவர்கள், இனியும் தொழில் தொடங்க போகிறவங்களாம் என்ன பண்ணிக்கோங்கன்னா, மற்றவர்களுடைய தேவைகளை எப்படி நம்மளால் நிவர்த்தி செய்ய முடியும், அவங்களுடைய முன்னேற்றத்துக்கு நம்ம எப்படி உதவ முடியும்னு செய்யுங்க. எந்த தொழிலுமே அழியாது. நீங்கள் நல்லா யோ யோசித்து பார்த்தீங்கன்னா, ஆராய்ந்து பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இருக்க உலக லெவலில் இருக்க பெரிய பணக்காரங்களோ இல்லை பெரிய தொழில்களோ, அந்த தொழில் எத்தனை பேரால் பயன்படுத்த முடியும், பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்களோ அதுதான் வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். யாராலையும் பயன்படுத்த முடியாத தொழிலோ இல்லை யாருக்கும் தேவையில்லாத ஒரு ப்ராடக்ட்டோ அது வர்ற ஸ்பீடில் இல்லாமல் போயிடும். அதனால் எப்போவுமே நல்ல நேரம் தான், எப்போவுமே நல்ல காலம் தான். இன்றைக்கும் தொழில் தொடங்கலாம், நாளைக்கு நீங்கள் தொடங்கலாம், உங்கள் பிள்ளை வந்து தொழில் தொடங்கலாம், உங்கள் பேரனும் தொடங்க தான் போகிறான். இதுதான் உண்மை. இந்த உண்மையை ஒருத்தரும் புரிய முயற்சி பண்ணுங்கள். அந்த உண்மையை நீங்கள் இன்றைக்கி வருங்காலத்தில் கற்பனை பண்ணணும்னா கடந்த காலத்து போய் பாருங்கள். உங்கள் தாத்தா காலத்தே சொல்லியிருப்பாங்க, இப்போல்லாம் தொழில் பண்ண முடியாதுங்கன்னு சில தொழில்களை. அதுக்கப்புறம் அந்த தொழில் வளரும். அதனால் தொழில் எப்போவுமே என்றைக்குமே நல்ல நாள் தான். நம்பிக்கையோட பிறருக்கு நம்ம தொழில் மூலம் அவங்க முன்னேற நினச்சி தொடங்க, உங்களுடைய முன்னேற்றம் அவங்க மூலமாக உங்களுக்கு தெரியாமலே வரும். இது என்னுடைய அனுபவத்திலிருந்து சொல்ல, இது உண்மை சத்தியம்.